பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை இல்லாமை.
என் பேர் கௌரி கார்த்திக்ங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு team captain, cricket team run பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி tindivanam த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியர் லீக் நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுவும் வந்து இளைய தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ஒரு ப்ரீமியர் லீக் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டு இன்றைக்கி வந்தோம். ஸோ ஏன்னா ஃப்ராங்காக சொல்ல போனால் இதெல்லாம் நாங்கள் டிவியில் தான் பார்த்துருக்கோம். ப்ரீமியர் லீக் நடக்கிறதுலாம் டிவியில் தான் பார்த்துருக்கோம், ஏலம் எடுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். சரி, இங்கேயும் அதுமாதிரி நடக்குமா ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட வந்தோம். இன்றைக்கி மார்னிங் வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 300 பிளேயர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏலத்தொகை வந்து பார்த்திங்கன்னா நிறைய போயிட்டுருக்கு. ரொம்ப எக்ஸைட்டாக இருக்காங்க இளைஞர்கள்லாம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே டிவியில் தான் அந்த பைக்லாம் கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கோம், man of the series. So இங்கே அதை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் என்ட்ரி ஃபீ எதுவுமே சார்ஜ் பண்ணாமல் ஒரு பைக்லாம் கொடுக்குறாங்க இளைஞர்கள் ஏலத்துக்கு எடுத்து. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எங்கேயோ இருக்க எங்கள் அண்ணன் இளைய தளபதி விஜய் இதை நடத்துகிறாரு, எங்களுக்கு அவர் மூலியமாக கிடைக்குது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மேலே ஒரு கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு இது கிடைக்கும்பொழுது, ஒரு tindivanam த்தில் கிடைக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் இது மாதிரி கிடைச்சா ரொம்ப ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அவங்கள ஒரு இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருக்குன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஒன்ஸ் அகைன் விஜய் அண்ணாவுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறேன், தளபதி அண்ணாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரிக்கெட் மேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்காக தான் வந்தோம், ஏலத்தில் ஜாயின் பண்ணுறதுக்காக வந்தோம். ஸோ இங்கே இது மாதிரி ஒரு இன்ஸ்பயரான விஷயம் உண்மையாகவே நடக்குது அப்படின்றத நாங்கள் நினச்சி ரொம்ப ஆச்சரியப்படுறோம். ஸோ இது மூலிமா ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர் எங்கள் கேங்கில் இருக்கவங்க தளபதி கட்சியில் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு இளைஞன், ஒரு கிராமத்து இளைஞன் வந்து வெறும் ஒரு 30,000 ரூபாய்க்கெலாம் செலக்ட் ஆயிருக்கின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி இன்னும் தொடர்ந்து நடக்கணும், நிறைய விஷயங்கள் அப்படி நடக்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். விஜய் அண்ணாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ENS சேகரன் ஏற்பாடு பண்ணார். ஸோ இதுக்கு தலைமை தாங்கன் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர், வடகிழக்கு செயலாளர் மிஸ்டர் சக்திவேல் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் வந்து சிறப்பாக வந்து தலைமை தாங்கினார். நல்லபடியாக தொடங்கி வச்சு எல்லா இளைஞர்களுக்கும் ஊக்குவிக்கிற மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காருங்க எல்லாருக்கும்.
தமிழ்நாட்டில் இனி போதைப் பொருள் இருக்கக்கூடாது, போதைக்கு யாரும் அடிமையாகக்கூடாது. இளைஞர் மத்தியில் இன்றைக்கி tamilnadu வந்து மிக பெரிய உச்சத்தில் இருந்த ஒரு காலத்தில் இன்றைக்கி வந்து அனைவரும் போதையில் அடிமையாகி அனைவரும் கீழ் நோக்கி போயிட்டுருக்கு. இது எந்த விதத்தில் சாத்தியமும் கிடையாது. அதனால் எங்கள் 2026 தளபதி வந்த உடனே அது எல்லாமே மாறும். இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தளபதி சார்பாக அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாத இருக்கும் பட்சத்தில் இளைஞர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு, எந்த விளையாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா கோகோவாக இருக்கலாம், வாலிபாலாக இருக்கலாம், எந்தையாவது ஒரு விளையாட்டில் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினாக்கா அவங்க இந்த போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாக மாட்டாங்க. அந்த விதத்தில் இது நம்ம villupuram வடகிழக்கு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு லீக், பிரீமியர் லீக்கு ஆரம்பித்து அதுக்குண்டான சக தோழர்களையும் வர வச்சு ஏலம் எடுத்து எல்லாருக்கும் ஒரு மதிப்பீட்டு வச்சு இந்த லீக்கை ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு முதன்மையான ஒரு விஷயமா இருக்கும். இது தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா இளைஞர் மத்தியில் இந்த மாதிரி ஒரு விளையாட்டை ஆரம்பித்து விட்டாக்கா அவங்க அந்த விளையாட்டில் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதிக கவனத்தை செலுத்தி அதிக ஈர்ப்பு கொண்டு போகும்போது இந்த போதைப் பொருட்கள் வந்து யாரும் அதை நோக்கி போக மாட்டாங்க, அதுக்கு அடிமை ஆகிடவும் மாட்டாங்க. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்போர்ட்ஸுன்ற ஒரு அடிப்படையில் எல்லாத்துக்கும் திருத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்குது. அது எங்கள் தளபதியால் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக முடியும். 2026 எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் இந்த தளபதி சார்பாக நன்றி தெரிவித்து எல்லாருக்கும் சிறப்பான ஒரு வெற்றி நிச்சயம் என்ற ஒரு இலக்கை அடையிறதுக்கு எங்கள் எல்லாருக்கும் மாவட்ட கழக ஒன்றிய நகர நம்ம ஏற்பாடு செஞ்ச ENS எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.